ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தமிழகம் புதுவை காரைக்கால் பகுதியில் ஆண்டு அளவில் பார்க்கின்ற பொழுது ஜனவரி முதல் டிசம்பர் வரையிலான காலகட்டத்தில் பார்க்கின்ற பொழுது பதிவான மழையின் அளவு ஆயிரத்தி நூற்றி எழுபத்தொம்பது மில்லிமீட்டர் ஜனவரி பிப்ரவரி மா மாதங்களில் ஐம்பத்தி ரெண்டு மில்லிமீட்டரும் மார்ச் ஏப்ரல் மே கோடை காலத்தில் நூற்றி நாற்பத்தேழு மில்லிமீட்டரும் ஜூன் முதல் செப்டம்பர் வரையிலான தென்மேற்கு பருவமழை காலத்தில் முன்னூற்றி எண்பத்தொம்போது மில்லிமீட்டரும் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் வடகிழக்கு பருவமழை காலத்தில் ஐநூற்று தொண்ணூறு மில்லிமீட்டரும் பதிவாயிருக்கிறது ஆக மொத்தம் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தொம்போது மில்லிமீட்டர் கடந்த ஆண்டை விட இது நூற்றி நாற்பத்தி மூணு மில்லிமீட்டர் அதிகம் கடந்த ஆண்டு ஆயிரத்தி முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர் பதிவானது இயல்பிலிருந்து விலகலை பார்க்கின்ற பொழுது தென்மேற்கு பருவமழை காலத்தில் பதினெண்டு பதினெட்டு சதவீதமும் வடகிழக்கு பருவமழை காலத்தில் முப்பத்தி மூன்று சதவீதமும் ஆண்டு கணக்கில் இருபத்தெட்டு சதவீதமும் இயல்பை விட அதிகம் கடந்த ஆண்டை பொறுத்தவரை கடந்த பொறுத்தவரையில் தென்மேற்கு பருவமழை காலத்தில் பத்து சதவீதம் அதிகம் வடகிழக்கு பருவமழை காலத்தில் இருபத்தேழு சதவீதம் அதிகம் ஆண்டு கணக்கில் பார்க்கின்ற பொழுது கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு ஏ இயல்பை உடை பார்க்கின்ற பொழுது பதினைந்து சதவீதம் அதிகம் பதினைந்து சதவீதம் அதிகம் தென்மேற்கு பருவமழை காலத்தில் செப்டம்பர் மாதம் தவிர மற்ற மாதங்களில் இந்த ஆண்டில் கடந்த ஆண்டை விட மழை சற்று அதிகமாக பதிவாக இருக்கிறது செப்டம்பர் மாதத்தில் இயல்பை விட அறுபத்தி நான்கு சதவீதம் குறைவாக பதிவானது இது தென்மேற்கு பருவமழை காலத்தில் வடகிழக்கு பருவமழை கால பொறுத்தவரையில் அக்டோபர் மாதத்தில் இரநூற்றி பதினாலு நவம்பர் மாதத்தில் நூற்று நாற்பது மில்லி டிசம்பர் மாதத்தில் இரநூற்று முப்பத்தைந்து மில்லிமீட்டர் ஆக மொத்தம் பருவ காலத்தில் அக்டோபர் முதல் டிசம்பர் வரையிலான காலகட்டத்தில் முன்பு கூறியபடி ஐநூற்றி எண்பத்தொம்போது புள்ளி ஒம்பது மில்லிமீட்டர் ஐநூற்றி தொண்ணூறு மில்லிமீட்டர் பதிவாக இருக்கிறது இயல்பிலிருந்து விலைகளை பொறுத்தவரையில் அக்டோபர் மாதத்தில் இயல்பை விட இருபத்தைந்து சதவீதம் அதிகம் நவம்பர் மாதத்தில் இயல்பை விட இருபத்தி மூன்று சதவீதம் குறைவு டிசம்பர் மாதத்தில் நூற்று அறுபத்தி நான்கு சதவீதம் இயல்பை விட அதிகம் மொத்தமாக சீசனில் பார்க்கும் பொழுது அக்டோபர் முதல் டிசம்பர் வரையின் காலகட்டத்தில் முப்பத்தி மூன்று சதவீதம் அதிகம் கடந்த ஆண்டு நான்கு சதவீதம் இயல்பை விட அதிகமாக இருந்தது கிட்டத்தட்ட கடந்த ஆண்டை பொறுத்தவரையில் இந்த ஆண்டு இருபத்தேழு சதவீதம் இயல்பை விட அதிகமாக பதிவாக இருக்கிறது குறிப்பாக நம்ம பார்க்கும் பொழுது பெஞ்சல் புயலால் பழைய மழை கிடைத்தாலும் பதினேழு டிசம்பர் ப பதினோரு டிசம்பர் முதல் பதினான்கு டிசம்பர் வரையிலான காலகட்டத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக பரவலாக பெரும்பாலான இடங்களில் நம் அதிகனமழையும் மிக கனமழையும் பார்த்துருக்கிறோம் அந்த மழை இருக்கிறது மாவட்ட அளவில் பார்க்கின்ற பொழுது தென்மேற்கு பருவமழை காலத்தில் நெல்லை ஒரே ஒரு மாவட்டத்தில் மட்டும் இயல்பை விட மிக அதிகமாக கிட்டத்தட்ட இரநூத்தி அறுபத்தைந்து சதவீதம் இயல்பை விட அதிகமாக பதிவாயிருக்கிறது பதினாறு மாவட்டங்களில் இயல்பை விட அதிகமாகவும் பதினேழு மாவட்டங்களில் இயல்பை ஒட்டியும் ஆறு மாவட்டங்களில் இயல்பை விட குறைவாகவும் பதிவாயிருக்கிறது இது வந்து தென்மேற்கு பருவமழை காலத்தை பொறுத்த வரைக்கும் வடகிழக்கு பருவமழை காலத்தில் ஆறு மாவட்டங்கள் நெல்லை சேலம் தர்மபுரி கிருஷ்ணகிரி திருப்பத்தூர் விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களில் இயல்பை விட மிக அதிகமாகவும் இருபத்தி மூன்று மாவட்டங்களில் இயல்பை விட அதிகமாகவும் பதினோரு மாவட்டங்களில் இயல்பாகவும் மழை இருக்கிறது ஆறு மாவட்டங்கள் மிக அதிகம் அதாவது அறுபது ஐம்பத்தொம்பது சதவீதத்தை விட இயல்பை விட அதிகமாக இருந்தால் மிக அதிகம் லார்ஜ் எக்ஸஸ் எக்ஸஸ் வந்து இருபத்தி மூன்று மாவட்டங்கள் இயல்பு வந்து பதினோரு மாவட்டங்களில் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் ஆண்டு கணக்கில் பார்க்கின்ற பொழுது கடந்த ஆண் அதாவது இந்த இருந்த இருபது இருபத்தி நான்காம் ஆண்டில் எந்த மாவட்டத்திலும் அதனுடைய இயல்பை விட குறைவாக பதிவாகவில்லை இயல்பை விட ஒரே ஒரு மாவட்டத்தில் லார்ஜ் மிக அதிக மிக அதிகமாக நெல்லை மாவட்டத்தில் நூறு சதவீதம் இயல்பை விட ஆண்டு கணக்கில் இருபத்தேழு மாவட்டங்களில் அதிகமாகவும் பதினா பன்னிரெண்டு மாவட்டங்களில் இயல்பை ஒட்டியும் பதிவாகியிருக்கிறது எந்த மாவட்டத்திலும் ஆண்டு கணக்கில் பார்க்கின்ற பொழுது இயல்பை விட குறைவாக இல்லை கடந்த ஆண்டு புயல்களை பொறுத்த வரைக்கும் பார்க்கின்ற பொழுது இந்த ஆண்டு ரேமல் அஸ்னா தானா பெங்கல் ஆக நாலு புயல்கள் அரபிக்கடல் வங்கக்கடல் மொத்தமாக நான்கு புயல்கள் உருவானது கடந்த ஆண்டு ஆறு புயல்கள் உருவானது மோச்சா ஹமுன் மிதிலி மிக்ஜான் விபர்ஜாய் அண்ட் தேஜ் இது வந்து கடந்த ஆண்டு இந்த ஆண்டு நான்கு புயல்கள் ஆறு ஆறு புயல்கள் இதை தவிர்த்து டிப்ரஷன்ஸ் எல்லாம் இருந்தது இந்த ஆண்டில் குறிப்பாக சொல்லப்போடும் பொழுது வங்கக்கடல் பகுதியிலிருந்து இருந்து பார்க்கும் பொழுது நாம இதுல பார்க்கறோம் ஆல்டர்னேட்டா பாத்தீங்கன்னா இது ஈஸ்ட்ரேலி வேர்ஸ் என்று சொல்லக்கூடிய கிழக்கிலிருந்து மேற்கு திசையில் நகர்ந்து செல்லக்கூடிய ஈஸ்ட்ரேலி வேர்ஸு நிறையா இருந்துருக்கு இந்த ஆண்டு வந்து குறிப்பாக ஈஸ்ட்ரேலி வேர்ஸுடைய ஆக்டிவிட்டி நிறையா இருந்திருக்கு அதை தவிர்த்து எம்ஜேஓவும் அக்டோபர் மாதம் மற்றும் டிசம்பர் மாதத்தில் அதனுடைய பங்கு அளித்திருக்கிறது இதில் பார்க்கும்போது இதை பார்க்குறோம் நம்ம வந்து ஆல்டர்னேட்டிவாக பார்க்குறீங்க இந்த டேஷ் லைனும் அந்த சாலிட் லைன் பார்க்குறோம் இல்லையா அதை தென் கிழ தென் தென் கிழக்கு திசை காற்று மற்றும் வட வட கிழக்கு திசை காற்று மாறி மாறி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் பார்க்கணும் அக்டோபர் ஒன்று முதல் டிசம்பர் வரையான காலகட்டத்தில் கிழக்கிலிருந்து மேற்காக நகர்ந்து செல்லக்கூடிய கிழக்கு அணைகள் என்று சொல்லக்கூடிய ஈஸ்டர்லி வியர்ஸோட ஆக்டிவிட்டி இந்த ஆண்டு சிறப்பாக இருந்திருக்கிறது மேலும் எம்ஜே அதை பொழுது அக்டோபர் மாதம் டிசம்பர் மாதத்திலும் குறிப்பாக அதனுடைய பங்கு இருந்திருக்கிறது தற்பொழுது நிலவரப்படி பார்க்கும் பொழுது எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் ஃபோர்காஸ்ட் படி பொழுது பொங்கல் வரையிலான வரைக்கும் மழை வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதால் வடகிழக்கு பருவமழையுடைய விலைகள் வந்து பிறகுதான் தெரிவிக்கப்படும் இப்பொழுது ஒரு எதிர்க்க ஆல்ரெடி வந்து வடகிழக்கு பருவமழை வந்து நமக்கு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி இந்திய கடல் மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவுகிறது இதன் காரணமாக நேற்று கூட மழை நட நடந்து கொண்டிருக்கு அப்புறம் இரண்டு மூன்று தினங்களுக்கு பிறகு ஏழாம் தேதி முதல் மீண்டும் மழை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்ற காரணத்தால் பொங்கல் வரை இருக்கின்ற காரணத்தால் இது குறித்து பின்னர் தெரிவிக்கப்படும் கடந்த ஆண்டு நம்ம வந்து பதினாறாம் தேதி அக்டோபர் மாதம் உருவா இது வடகிழக்கு பருவம் இதுவானது இந்த ஆண்டு பதினைந்தாம் தேதி பதினான்காம் தேதி ஜனவரியில் கடந்த ஆண்டு வடகிழக்கு பருவம் நிறைவு பெற்றது இந்த ஆண்டு பின்னர் தெரிவிக்கப்படும் ஓகேங்களா ஓகே ம் அதான் இப்போ அது இந்த எக்ஸ்டெண்டட் ரேஞ்சில் தான் சொல்கிறோமே எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் படமே பார்க்க காட்டுறோம் இல்லையா எக்ஸ்டெண்டட் ரேஞ்சோட இதில் பொழுது உங்களுக்கு அடுத்து ரெயின்ஃபால்க்கான வாய்ப்பு இருக்காது என்ன லோ ப்ரெஷராக என்னங்கிறது பின்னாடி பார்க்கலாம் ஈஸ்டலிவே ஆக்டிவிட்டீஸ் கம்மி அடு அடுத்து வரக்கூடிய தினங்களில் கிழக்கு அலைகளுடைய ஆக்டிவிட்டி அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது ஓகே